ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பழனி சாலையில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த ஏழு அடி நீளமுள்ள சாரை பாம்பை தீயணைப்புத் துறையினர் உயிருடன் மீட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பழனி சாலை லட்சுமி நகரில் உள்ள மகிழன் விளையாட்டு பரிசு பொருட்கள் விற்பனை கடைக்குள் பாம்பு புகுந்து விட்டதாக கடையின் உரிமையாளர் மகேந்திரன் ஒட்டன்சத்திரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஒட்டன்சத்திரம் தீயணைப்பு வீரர்கள் கடைக்குள் பதுங்கியிருந்த சுமார் ஏழு அடி நீளமுள்ள மஞ்சள் நிற சாரை பாம்பை சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போராடி பிடித்தனர். பின்னர் பிடிக்கப்பட்ட பாம்பு ஒட்டன்சத்திரம் வனத்துறை அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மேற்படி பாம்பை வனத்துறையினர் ஒட்டன்சத்திரம் வடகாடு செல்லும் மலைசாலையில் பத்திரமாக வனப்பகுதிக்குள் விட்டனர். மேலும் குடியிருப்பு பகுதிக்குள் பாம்பு புகுந்ததால் அப்பகுதியில் இருந்த பொதுமக்களிடையே சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.